மதீனத்து பெண்களிலேயே ஆரம்ப காலத்துல இஸ்லாத்தை ஏற்ற பெண்கள்ல உம்மு சுலைமும் ஒருத்தவங்க. ஒரு முறை உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுடைய மகன் கடுமையான நோயால பாதிக்கப்படுறாங்க. அந்த சமயம் அவங்களுடைய கணவரான அபூதல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வேலை நிமித்தமா வெளியூருக்கு போயிருக்காங்க. இங்கேயும் உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுடைய மகனான அந்த குழந்தை நோயுடைய தாக்கம் அதிகமாகி இறந்தும் போயிடுறாங்க. அடுத்த கணம் உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா அவங்க தன்னுடைய சொந்த பந்தங்கள் கிட்ட சொன்ன விஷயம் ஒன்னே ஒண்ணுதான். தன்னுடைய மகன் இறந்த இந்த செய்திய நானா அபுதல்ஹா அவங்க கிட்ட சொல்ற வரைக்கும் உங்கள யாரும் சொல்லிடக்கூடாதுன்னு தன்னுடைய அன்பான கோரிக்கைய முன்வைக்கிறாங்க. தன்னுடைய குழந்தைய தானே கஃன் செஞ்சு வீட்டினுடைய ஒரு முனையில வைக்கிறாங்க. உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுடைய சிந்தனை, தன்னுடைய கணவர் வீட்டிற்குள்ள நுழையும் போதே தன் மகன் இறந்த இந்த செய்தியை சொல்லி திடுக்கிட செய்யாம நிதானமா இருக்கும்போது இந்த செய்தியை சொல்லணும்னு நினைக்கிறாங்க. இரவு நேரமும் நெருங்குது. அபுதல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வீட்டிற்குள்ளேயும் நுழையிறாங்க. வீடு திரும்பிய தன்னுடைய கணவரிடத்துல எந்த துக்கமும் காட்டாம தன்னுடைய கணவரை சிரித்த முகத்தோடு வர வைக்கிறாங்க. வீட்டுக்குள்ள நுழைஞ்சதுமே அபுதல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க தன்னுடைய மகனை பத்தி தான் முதல்ல விசாரிக்கிறாங்க. அதுக்கு உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொன்ன பதில், புள்ள அமைதியாயிட்டாங்க, இப்போ நிம்மதியா இருப்பான்னு நம்புறேன் அப்படின்னு பதில் சொல்றாங்க. அந்த பதில கேட்ட அபுதல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவங்களோ அந்த இரவை தன்னுடைய மனைவியோட கழிக்க ஆரம்பிக்கிறாங்க. உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க தன்னுடைய கணவருக்காக உணவு தயார் செஞ்சு அதை அன்போடு அவங்களுக்கு பரிமாறி தன்னுடைய கணவரை சாந்தமான நிலைக்கு கொண்டு வந்து அன்றைய இரவு இருவரும் ஒன்றாக சேர்ந்து சந்தோஷமா இருக்காங்க. மறுநாள் காலையும் விடியுது. அபுதல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க எழுந்து குளிச்சுட்டு வெளியே செல்ல நினைக்கும் போது உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அபு தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க கிட்ட ஒரு கேள்வியை முன்வைக்கிறாங்க. அபு தல்ஹா அவர்களே, ஒரு கூட்டத்தார் தம் பொருட்களை ஒருவரிடம் இரவலாக கொடுத்திருந்தால் பிறகு அவர்கள் தாம் கொடுத்த பொருட்களை திரும்ப கேட்டால் அதை மறுக்கும் உரிமை இரவலாக பெற்றவருக்கு உண்டா? அதுக்கு அபுதல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவங்களோ இல்ல, அத திருப்பி கொடுத்துடணும்னு சொல்றாங்க. உடனே உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க திருப்பி சொல்றாங்க, அவ்வாறாயின் தங்கள் மகனை பற்றி அதே போல சிந்தியுங்கள். அல்லாஹ் நமக்கு ஒரு பரிசாக இந்த மகனை அளித்திருந்தான், இப்போது அவன் மீண்டும் அதை எடுத்துக்கொண்டான். இதை தாங்கள் பொறுமையோடு ஏற்றுக்கொள்ள வேண்டும். இதை கேட்ட அபுதல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க ஆடி போயிடுறாங்க. துக்கம் தாங்க முடியாம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பார்க்க போறாங்க. அங்க அவங்க கூட சேர்ந்து தொழுதுட்டு நடந்த எல்லா விஷயத்தையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட சொல்றாங்க. அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க, இந்த இரவில் நடந்தவற்றில் அல்லாஹ் உங்கள் இருவருக்கும் அருள் செய்யட்டும்னு பதிலளிக்கிறாங்க.
சுப்ஹான் அல்லாஹ், அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க, அந்த இருவருக்கும் 9 குழந்தைகள் இருப்பதை நான் பார்த்தேன். அவர்கள் அனைவரும் குர்ஆனை ஓதக்கூடியவர்களாக இருந்தனர். இன்ஷா அல்லாஹ் இன்னொரு செய்தியில சந்திக்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.